கலைஞர் அவர்கள் இந்து என்றால் திருடன் சொன்னார், இந்துக்கள் உறங்கி கொண்டிருந்தார்கள். சனாதன தர்மத்தை எய்ட்ஸ் மாதிரி ஒரு விபச்சாரியாக இருக்கக்கூடியவள் என்ன மாதிரி நோய் வருமோ அல்லது அவள் எப்படி பலருக்கு நோயை தருவாளோ அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு செயல் தான் சனாதன தர்மம். நேரடியாக இந்து மத தாக்கு. vairamuthu சொல்றாரு, கம்பர் பாசையில சொல்றதா இருந்தா இது வந்து பைத்தியக்கார ஆயிட்டாரு ராமர் அப்படின்னா. அரசியலுக்காக ராமனை திட்டலாம், அரசியலுக்காக ராமனை செருப்பால் அடிக்கலாம், அரசியலுக்காக ராமனை பைத்தியக்காரன் சொல்லலாம். எங்க ராமபிரான் இந்த மண்ணின் அடையாளமா இல்லையாங்க? இந்த மண்ணின் அடையாளம் யாருங்க? அவுரங்கசீப்பா? இந்த மண்ணின் அடையாளம் இன்னும் வெளிப்படையா கேட்கிற நபிகள் நாயகம் பாரதத்தின் மண்ணின் அடையாளமா? தமிழகத்தினுடைய சாபக்கேடு எப்பொழுது பார்த்தாலும் ஹிந்து நம்பிக்கையை இழிவுபடுத்தினால், ஹிந்து உணர்வுகளை இழிவுபடுத்தினால் அது திமுகவோ திராவிட கழகமோ அல்லது அதனுடைய எலும்பு துண்டுகளை பொறுக்கிற vairamuthu போன்றவர்களோ ஹிந்து நம்பிக்கை இழிவுபடுத்துகிற இதே vairamuthu நீ வந்து நபிகள் நாயகத்தை தப்பா பேசிடுவியா?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
vairamuthuவும் இந்த ஆன்டி ஹிந்துவையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற ரீதியில தான் தொடர்ந்து அவருடைய பேச்சுகள் இருக்கிறதா பார்க்குறோம். ஏற்கனவே ஒரு முறை வந்து ஆண்டாள் குறித்து ஒரு சர்ச்சையான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. நேற்று வந்து இந்த கம்பன் கவி விழா அப்படிங்கிற ஒரு விழால கிட்டத்தட்ட ஜெகத் ரட்சகன் எம்பி இருக்காரு, சிஎம் இருந்தார். பட் ஆனால் அவருடைய அவர் பேசும்போது அவர் இல்லை. ஸோ அப்போ கூட என்ன சொல்றாருன்னா, ராமர் வந்து ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்றாரு. தொடர்ந்து இந்த ஆன்டி ஹிந்து ஸ்பீச்சை வந்து எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல உங்க பேச்சுக்கு நான் வன்மையாக கண்டனம் தெரிவிக்கிறேன். vairamuthu அவர்களை வந்து நீங்கள் ஆன்டி ஹிந்துன்னு எப்படி சொல்லலாம்? அவர் இந்துக்கு சாதகமாக தான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. திமுக இந்துக்களை மதிக்கிற கட்சி, கலைஞர் அவர்கள் இந்துக்களை போற்றியவர். அதனால் நீங்கள் ஆன்டி ஹிந்துன்னு vairamuthuவையோ இல்லை அதை சார்ந்த திமுக உள்ளிட்ட இந்த திராவிட மாடல் வேஷம் போடக்கூடியவர்களை சொல்வதை ஏற்க முடியாது. அடிப்படையில் ஹிந்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நீங்கள் ஆன்டி ஹிந்துன்னு ஒருத்தர் சொல்கிறதா இருந்தால் அந்த சமூகம் அதை எதிர்க்கணும். அப்போ தான் நீங்கள் சொல்லணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒருவன் தப்பாக பேசுனா அவனை இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லுவோம். அது இஸ்லாமியனாக இருந்து பேசுனா எதிரானவன் சொல்லுவதோட தாண்டி அதை நாலு போடவும் செய்வாங்க. அதே மாதிரி ஒரு ஹிந்துல அந்த மாதிரி பேசிட்டா வேற மாதிரியும் செய்வாங்க. ஏன்னா நபிகள் நாயகத்தை இந்த சமூகம் மதிக்குது உயிரை விட மேலாக. அதனால் நபிகள் நாயகத்தை பற்றி இழிவாக யார் பேசினாலும் அவன் இஸ்லாமிய எதிரி அப்படின்னு இஸ்லாமிய மக்கள் பார்க்குறாங்க, ஒரு சமூகம் பார்க்கிறது. அப்போ நீங்கள் சொல்லலாம், நபிகள் நாயகத்தை பேசினா அந்த சமூகத்துக்கு கோபம் வரும், அந்த பேசக்கூடியவர் இஸ்லாமியர்களுடைய எதிரியாக இயல்பாகவே மாறி போய்விடுவார்.
ஆனா vairamuthu ராமபிரானை பற்றி பேசியதை ஹிந்து சமூகம் எதிர்க்கவே இல்லையே.
ஏன்னா அப்ப ஹிந்து சமூகம் அப்படிங்கிற இங்க
ஹிந்து சமூகம் உறங்கி கொண்டிருக்கிறது. கலைஞர் அவர்கள் ஹிந்து என்றால் திருடன் சொன்னாரு, இந்துக்கள் உறங்கி கொண்டிருந்தார்கள். ராமபிரானை பற்றி அவர் எந்த இன்ஜினியர் காலேஜில் படிச்சாரு அப்படின்னு கிண்டலும் கேலியுமா பேசினாரு. அப்பவும் வந்து இந்துக்கள் உறங்கி கொண்டிருந்தாங்க. சனாதன தர்மத்தை எய்ட்ஸ் மாதிரி ஒரு விபச்சாரியாக இருக்கக்கூடியவள் என்ன மாதிரி நோய் வருமோ அல்லது அவள் எப்படி பலருக்கு நோயை தருவாளோ அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு செயல் தான் சனாதன தர்மம். நேரடியாக இந்து மத தாக்கு உறங்கி கொண்டிருந்தது. சனாதனம் என்பது இதே துணை முதல்வர் சொன்னார், கொசு மாதிரி டெங்கு மாதிரினாரு, உறங்கி கொண்டிருந்தது. இதே திருமாவளவன் சொன்னார், இந்து மதத்தினுடைய அந்த கோவில் சிற்பங்களை பார்த்தா அருவருக்கத்தக்க அசிங்கமாக இருக்கிறதுன்னு இந்து சமூகம் உறங்கி கொண்டிருந்தது.
இல்ல நம்ம இப்படி எடுத்துக்கலாமா அப்போ? இல்ல நம்ம
எங்க ராமனுக்கு என்று ஒரு நாடை அறிவித்தது ராம நாடு என்று இன்னைக்கு ராமநாதபுரம் நம்ம சொல்றோமே, அதை ராம நாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலங்க இது. இது ஆன்மீக பூமிங்க. தமிழகத்தில் இருக்கிற கோவில் மாதிரி நீங்க பாரதம் முழுக்க எந்த மாநிலத்திலும் இவ்வளவு கோயில் பார்க்க முடியாது. அவ்வளவு ஆன்மீக பற்றுள்ள ஒரு விஷயத்துல நீங்க ராமரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னா, அப்ப ராமேஸ்வரம்னு ஒரு தலம் இருக்கு. திரு நரேந்திர modi அவர்கள் வந்த ஒரு முக்கியமான இடத்துல ராமேஸ்வரம் ஒரு இடம் தானே.
இல்ல இங்க உள்ள மக்கள் வந்து இல்ல இங்க உள்ள மக்கள் ராமர், அதாவது ஆன்மீகம் வேற அரசியல் வேற அப்படிங்கிறத பிரிச்சு பாக்குறாங்களோ?
அதாவது ஆமாம், அதுல தெளிவா இருக்காங்க. இந்து மக்களை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்காக ராமனை இழிவுபடுத்தலாம், இந்து மதத்தை இழிவுபடுத்தலாம், இந்து தர்மத்தை இழிவுபடுத்தலாம். அதை அரசியல்வாதிகள் பேசுகிறான்னு கம்முன்னு இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அவங்க நல்ல ஆன்மீக பக்தியா இருப்பாங்க. பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்களுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு நோய் அப்படின்னு நான் பார்க்குறேன். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆந்திர பிரதேசத்தில் போய் நீங்கள் ராமபிரானை பற்றி தப்பாக பேசுகிற சொல்லுங்கள், கொலையாக கொன்றுவாங்க. ஏன் கம்யூனிஸ்ட் மாநிலம் சொல்கிற கேரளாவில் போய் பேச சொல்லுங்கள், ராமபிரானை தப்பாக பேசுகிற சொல்லுங்கள், நடக்கவே முடியாது அங்கே. ஆனால் தமிழகத்தில் அப்படி கிடையாது. இங்கே நாங்கள் ராமரை செருப்பால் அடித்தோம் அப்படின்னு பெரியார்வாதிகள் பேசுனா அடேங்கப்பா பெரிய சாதனை புரட்சின்னு சொல்கிற மாநிலம் தமிழ்நாடு. ராமபிரானுடைய அந்த ஊர்வலத்தை தடுத்தது தான் எங்களுடைய சாதனை சொன்னால் அது ஒரு பெரிய பெருமையாக நினைக்கிறாங்க. ராமனை பற்றி போற்றி புகழக்கூடியவர்களை ஏதோ இந்துத்துவவாதி மத வெறுப்புள்ளவர்கள் பேசுனா அதையும் இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் என்னப்பா இப்படி அநியாயமாக பேசுறீங்கன்னு கேட்கல. கம்பனை பற்றி பேசக்கூடிய அந்த கம்பராமாயணம், அவர் யாரு? முழுக்க முழுக்க ராமபக்தர் தான் கம்பர். அவர் ராமபக்தராக இருந்து கொண்டு அதை வால்மீகி எழுதுனதை தமிழக தமிழ் படுத்தி எழுதுறாரு, இலக்கிய சுவையோடு எழுதுறாரு. அதுக்கு தான் நீங்கள் வந்து கம்பர் கழகத்தை வச்சு நடத்துறீங்க. அதில் என்ன இலக்கியம் இருக்கிறது, அது எவ்வளோ உயர்தர இலக்கியம், அதில் ராமனை எவ்வாறு புகழ்பட்டிருக்கிறது, அதில் வரக்கூடிய ஒவ்வொரு வாலி சுக்ரீவன் போன்ற ஒவ்வொரு அந்த கதாபாத்திரத்தினுடைய அருமையை பற்றி பேசுவதுதான் கம்பன் கழகத்தினுடைய அழகு. அதில் திகைத்தனன் அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கு vairamuthu சொல்றாரு, கம்பர் பாசையில் சொல்றதா இருந்தால் இது வந்து பைத்தியக்கார ஆயிட்டாரு ராமர் அப்படின்னா, ராமர் பைத்தியக்கார ஆயிட்டாருன்றதுக்கு திகைத்தனன் அந்த வார்த்தை தான்னா, திகைத்தான் என்பது அதிர்ச்சியுற்றான், எதற்கு அதிர்ச்சியுற்றான் வாலி? இப்படி ஒரு ராமன் வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துகிறான்னா ஒரு நியாயத்தை உள்ளவன், தர்மத்தில் உள்ளவன், இப்படி ஒரு சகல அம்சமும் பொருந்தியவன், கல்வி உள்ளவன், அனைத்து நலன்கள் உள்ளவன் இப்படி செய்கிறானே என்ற ஒரு திகைப்பு ஏற்பட்டதுன்னு தானே அதுக்கு அர்த்தம். அது நேரடியாக அந்த வார்த்தைக்கு பொருள் அதுதானே. அதை தானே இதுவரைக்கும் எல்லாரும் பேசுனாங்க. vairamuthu பேசுனதுக்கு இந்துக்கள் எதிர்க்கலன்னா தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் சுரணையற்றவர்களாக அல்லது இந்து மதத்தினுடைய தர்மத்தை பற்றி அறியாதவர்களாக, இந்த தர்மத்தினுடைய இந்த வாழ்வியலை புரியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனா உண்மையானுமே இதெல்லாம் ஒரு இஸ்லாமியர்கள் நாங்க குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
இல்லை எதிர்க்கலை இல்லை எதிர்க்கலை அப்படின்னா இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாமா? அப்ப அரசியல் வேறையா பிரிச்சு தான் பாக்குறாங்க. இதை வந்து பாஜக காரங்க தான் வந்து இதை அரசியலுக்காக கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதே பார்க்கலாமா நம்ம?
அரசியலுக்காக ராமனை திட்டலாம், அரசியலுக்காக ராமனை செருப்பால் அடிக்கலாம், அரசியலுக்காக ராமனை பைத்தியக்காரன் சொல்லலாம், அரசியலுக்காக வந்து ராமனை யாரெல்லாம் வந்து போற்றுகிறார்களோ அவர்களெல்லாம் பைத்தியக்காரன், இல்லை பைத்தியக்காரனை வணங்கக்கூடிய பைத்தியக்காரர்கள்னு சொல்லலாம்.
இல்ல பாஜக தான் அரசியலுக்காக ராமரை கையில் எடுக்கிறதா தானே பேசுறாங்க எல்லாரும்.
ஆமாங்க, பாஜக காரர்கள் வந்து கொஞ்சம் மானம், சூடு, சொரணை, இந்த தர்மத்தின் மீது நம்பிக்கை, இந்த பாரதத்தினுடைய வாழ்வியல் மீது, கலாச்சாரத்தின் மீது பற்று, இதெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் கத்துறோம். இதெல்லாம் இல்லாதவன் கத்தலைன்னா டே நீயும் சேர்ந்து கத்துறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு நான் ஒரு இஸ்லாமியனா இருந்து, ஒரு கிறிஸ்தவனா இருந்து, ஒரு ஹிந்துவா இருந்து தான் இல்லை. எங்க ராமபிரான் இந்த மண்ணின் அடையாளமா இல்லையாங்க? இந்த மண்ணின் அடையாளம் யாருங்க? அவுரங்கசீப்பா? இந்த மண்ணின் அடையாளம் யார்? காடுவெல்லா? இந்த மண்ணின் அடையாளம் யாரு? வேற யாராவது நீங்க சொல்ல போறீங்களா? இந்த மண்ணின் அடையாளம் இன்னும் வெளிப்படையாக கேட்கிற நபிகள் நாயகம் பாரதத்தின் மண்ணின் அடையாளமா? இயேசு கிறிஸ்து இந்த மண்ணின் அடையாளமா? ஏங்க இந்த மண்ணின் அடையாளம் ராமரா இல்லையா? ஏங்க கடவுள்னா வணங்கக்கூடியவன். நான் ராமனை ஒரு அவதார புருஷன் என்பதை தாண்டி ஒரு வாழ்வியலை இந்த மண்ணிற்கு சொன்ன, இந்த மண்ணின் பண்பாட்டை கலாச்சாரத்தின் அடிப்படையில் வாழ்ந்த, வாழுவதற்கு சொன்ன ஒரு அற்புதமான மனிதன்ங்க.
இல்ல இதை தான் அவங்க ஹிந்துத்துவான்னு குறிப்பிடுறாங்களோ, எதிர்கட்சியா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் எல்லாரும். ஸோ நம்ம கடவுளை மட்டுமே தூக்கி பிடிக்கிறோம்.
நியாயம்தாங்க. அதாவது ராமனை போற்றக்கூடியவர்கள் ராமனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு இல், ஒரு இல், ஒரு வில், ஒரு சொல், இது மாதிரி வாழக்கூடியவர்கள். ஒரு மனைவி சொன்னால் சொன்னபடி செய்தல், அதே மாதிரி என்ன நாம் களத்தில் இறங்குறோமோ அதை சந்திப்பது என்ற அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறவங்க. அதனால ராமரை போற்றக்கூடியவர்கள் இந்த மாதிரி இருப்பாங்க. ஈவேராவை போற்றக்கூடிய நீங்க சொன்ன vairamuthu போன்றவர்களோ அல்லது கலைஞர் போன்றவர்களோ அவருடைய வாரிசுகளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இவர்கள் வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் சொல்றதும், அவள் ஒன்றும் பத்தினியும் கிடையாது, அதை தான் சொல்றாங்க, அவள் ஒன்றும் பத்தினியும் கிடையாது, நான் ஒன்றும் இப்படியும் கிடையாதுன்னு அண்ணா அவர்கள் பேசினார்ல, அந்த மாதிரி உள்ள குரூப்புக்கு வேணா நீங்க ராமனை போற்றாம இருக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு.
இல்ல அது அரசியலுக்காக அரசியலுக்காக சொன்னது.
ஏன்னா ராமன் ஏகபத்தினி விரதன், ராமன் ஒரு மனைவியோட வாழ்ந்தான், ராமன் நேர்மையா வாழ்ந்தான், ராமன் பொய் சொல்லாம வாழ்ந்தான், ராமனுக்கு ஆட்சி கட்டிலில் இருப்பதை விட அறத்தின் அடிப்படையில் வாழ்வது பெரிதுன்னு நினைச்சான்.
அந்த ஆட்சிக்கட்டில் இருக்கக்கூடியதை தூக்கி எறிந்து விட்டு வந்த பொழுது ராமனுடைய தமையனாக இருக்கக்கூடியவர் அந்த அந்த இடத்துல உட்காரலையே, அதுக்கு ஒரு புனிதம் கொடுத்தாங்க. ஏன்? அதெல்லாம் வந்து ராமனின் பின்பற்றக்கூடிய இந்த வாழ்வியல் நிறைய இந்த பாரதம் என்ன சொல்லியிருக்கிறதோ அது மதத்தை தாண்டி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல கருத்து இருந்தால் ஏற்றுக்கலாம் அப்படின்ற முடிவுல தான் நாங்களாம் இருக்கிறோம். அப்ப தேசியவாதிகளாக இருக்கிற எங்களுக்கு ராமன் பிரச்சனை கிடையாது. ராமனை கடவுளாக வணங்கக்கூடியவர்கள் இந்துக்கள் வணங்கி கொண்டு போகட்டும். எங்களை போன்ற இஸ்லாமியர்கள் ராமபிரான் இந்த மண்ணின் அடையாளம், இந்த கலாச்சாரத்தின் அடையாளம், இந்த வாழ்வியல் முறையின் அடையாளம், நேர்மைக்கு அடையாளம், ஒருவன் எப்படி வாழ வேண்டும் என்ற புனிதத்தின் அடையாளமா நாங்க கருதுவதில் எங்களுக்கு என்ன இடையூறுமே இல்லை. ஆனா மாற்றாந்தோட்டத்து மல்லிகை மறக்க மணக்குன்னு சொல்றதும், அதே மாதிரி அவள் ஒன்றும் பத்னி இல்லை, நான் ஒன்றும் புத்திரனும் கிடையாதுன்னு எல்லாம் நான் அசிங்கமா இருக்கு பேசுறதுக்கு. இந்த மாதிரி பல பேருக்கிட்ட வந்து போய் பரதேசி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வேண்டுமானால் ராமபிரானை இழிவுபடுத்தலாம். ஆனால் தமிழகத்தினுடைய சாபக்கேடு எப்பொழுது பார்த்தாலும் ஹிந்து நம்பிக்கையை இழிவுபடுத்தினால், ஹிந்து உணர்வுகளை இழிவுபடுத்தினால், அது திமுகவோ திராவிட கழகமோ அல்லது அதனுடைய எலும்பு துண்டுகளை பொறுக்கிற vairamuthu போன்றவர்களோ இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான இந்த எச்சைகள் பேசுவதற்கு பதிலடி கொடுப்பதை இந்துக்கள் முறையடிச்சு அதை பெரிய அளவுக்கு எடுக்கணும், எடுக்கலை. அதுக்கான சூழல் வரும் நான் நம்புறேன். அப்படி வரும் வரை எங்களை போன்ற தேசியவாதிகளாவது பேசி ஒரு இஸ்லாமியனுக்கே இந்த உணர்வு வருது, ஏன்பா உனக்கு இந்துக்கு இந்த உணர்வு கூட இல்லையா அப்படின்னு என் பேச்சை பார்த்தாவது அவர்கள் திருந்தினால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
இல்ல, ஆண்டாள் சர்ச்சைக்கு நம்ம வந்து நிறைய இடங்கள்ல பாஜக சார்பில் நிறைய இடங்கள்ல புகார் கொடுத்ததை பார்த்தோம். ஸோ அப்பவே எந்த நடவடிக்கை
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஆண்டாளை பற்றி குறிப்பா இந்துக்கள் மிக புனிதமாக கருதக்கூடிய அந்த தெய்வ நம்பிக்கையை பற்றி மிக கொச்சையாக vairamuthu பேசினார். பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கும் எதிர்த்தோம், இன்றைக்கும் எதிர்க்கிறோம், என்றைக்குமே எதிர்ப்போம்.
இல்ல இல்ல அதுதான் அதுதான் ஒரு பொலிட்டிக் ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக எடுக்குதோ பாஜக?
வழக்கு போடல. ஏன் போடல?
இங்க இது முருகன் மாநாடு நடத்துறோம், இப்ப பார்த்தா ராமரை கை கையில் எடுக்கிறோம், இப்படி தொடர்ந்து இந்த ஹிந்துத்துவா மூட்லயே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்குதோ?
ஏங்க இப்போ நீங்க இப்படி கேட்கறதுனால தான் ஒரு நிர்பந்தமான ஒரு பதில் சொல்றேன். இந்த பதில் வந்து எனக்கு பிடிச்சி சொல்லலை. எப்பொழுது பார்த்தாலும் இந்துக்களை டார்கெட் பண்ணி இந்து மத நம்பிக்கைகள் இழிவுபடுத்துகிறது திமுகவோ vairamuthu போன்ற இந்த கோஷ்டிகளோ அல்லது திமுகவுடைய கூட்டணி கட்சிகளோ. அப்போ இயல்பா ஒரு ஹிந்துவாக இருக்கிறவர்கள் அல்லது பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏன்டா இஸ்லாமிய நம்பிக்கை பத்தி பேச மாட்ற, நீ எதுக்கு கிறிஸ்துவத்தை பத்தி பேச மாட்டேன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, அந்த கேள்வியில நியாயம் இருக்கா இல்லையா? பொதுவாக இஸ்லாமியர் என்ன செய்வாங்க, ஏய் ஒன்னை திட்டினா நீ தானடா பதில் சொல்லணும், நீ எதுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை இழுக்கிற, நீ எதுக்கு கிறிஸ்துவ மார்க்கத்தை இழுக்கிறன்ட்டு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கோவப்படுறாங்க. ஆனா அந்த ஹிந்து நம்பிக்கையில் உள்ளவனுடைய உணர்வு என்னன்னா, அடே அவங்களெல்லாம் நாங்க திட்டல, நீயும் திட்ட மாட்டேங்கிற, எங்களை மட்டும் ஏன்டா திட்டுறான்னு கேட்கறது நியாய உணர்வு தான், அது தப்பு கிடையாது. நான் அதைத்தான் திரும்பவும் சொல்றேன். ஹிந்து நம்பிக்கை இழிவுபடுத்துகிற இதே vairamuthu நீ வந்து நபிகள் நாயகத்தை தப்பா பேசுறியா? உயிரை விட மேலாக நாங்கள் நேசிக்கிற ஒன் ஒரு மனிதரை நீ இழிவுபடுத்தினா நாங்க எந்த கட்டத்துக்கும் போவோம் இந்த சமூகம் தயாரா இருக்குல்ல. அப்ப ஏன் வந்து ஒரு ராமபிரானை இவ்வளவு இழிவுபடுத்தினா இந்த சமூகம் எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கையோ ஒரு ஹிந்து எழுச்சியோ ஏன் வரல? உணர்வற்ற இந்துக்கள் இருப்பதனால தாங்க கடவுள் மறுப்பு காட்டு மிராண்டிகளான இந்த மாதிரியான நாதாரிகள் பரதேசிகள் இவனுங்க ஆட்சியில் இருக்க வேண்டியதா இருக்கு. இந்து உணர்வு என்பது அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லை. ஹிந்து எழுச்சி என்பது அது கிறிஸ்துவ மக்களுக்கு எதிரானதல்ல. அது இந்த பண்பாட்டை கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கான ஒரே வழி. அந்த வழியை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த மண்ணின் மக்களாக, இந்த மண்ணின் பண்பாட்டை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லை உறங்கிக் கொண்டே இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய உணர்வுகளையும் பாலடிச்சு போகும். ஐரோப்பிய, அரேபிய, இன்னும் இருக்கிற ஆப்பிரிக்க கலாச்சாரத்தை இங்க கொண்டு வந்து இதுதாண்டா உன் கலாச்சாரம்னு சொல்லி ராஜராஜ சோழனே இங்க போராடியதும் இங்க இருந்ததும் என்னன்னு சொல்லிடுவாங்க. அவரை வந்து பட்டியல் சமூகத்தை இழிவுபடுத்துறதுக்கு தான் அப்படி ஒரு பிரச்சாரத்து வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க.
இல்ல பாஜக வந்து திமுக வந்து இந்த மாதிரி ஆன்டி ஹிந்துவை கொண்டு வந்துரும், திமுக சொல்ல வேண்டியது பாஜக வந்து இங்க உள்ள வந்துரும், இப்படி மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சு நம்மளுடைய பொலிட்டிக்கல் மைலேஜ் ஏத்திக்கிறோமோ?
உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கங்க. இவ்வளவு நேரம் நான் பேசியிருக்கிறேன், இதுல நான் ஏதாவது பொலிட்டிக்கல் பேசினேன்னா, இதை வந்து எனக்கு ஓட்டுக்கு ஏதாவது பத்தி பேசியிருக்கிறேன்னா, உணர்வுங்க இது ஒரு நம்பிக்கைங்க. எனக்குன்னு ஒரு இஸ்லாமிய நம்பிக்கை இருக்கு. நான் உயிரை விட மேலாக நேசிக்கிற எங்கள் நபிகள் நாயகத்தை பத்தி யார் பேசினாலும் நான் எதிர்ப்பேன். பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தலைவர் பேசினா கூட நான் எதிர்த்து பேசுவேன். நீ எப்படிப்பா பேசணும்னு கேட்பேன். நான் மதிக்கிற, நான் என் உணர்வு, என் வழிபாட்டை ஏன் கட்சிக்குள்ள ஒரு பாஜக காரன் தப்பா பேசினாலும் நீ நபிகள் நாயகத்தை எப்படி பேசுவேன்னு நான் கேட்பேன்ல. அதுதானே உணர்வு, அது என் நம்பிக்கை இல்லை, இறை நம்பிக்கை இல்லை. இப்ப என் கட்சிக்குள்ள தப்பா பேசுனாலும் நான் கேட்பேன்னா வெளியில ஒருத்தன் பேசணும் சும்மா இருப்பானா? இருக்க மாட்டேன்ல. அப்படி ஏன் இந்துக்கள் இல்லைன்னு கேட்கிறேன். இப்ப நான் இந்துக்களுக்காக துடிக்கிறேன் இல்லைங்க. ஏன் துடிக்கிறேன்? நான் அரேபியாவிலிருந்து வரல, நான் ஆப்கானிஸ்தான்லேருந்து வரல. ஏன் ஏன் நாலஞ்சு தலைமுறைக்கு முன்னால இங்க ராமனா வணங்கி இருக்கிறான், இங்க வந்து மாரியாத்தா வணங்கி இருக்கிறான், இங்க வந்து முருகனை வணங்கி இருக்கிறான். நான் வழிபாட்டு முறையில வேறையா மாறி வந்திருக்கிறேன். என்னுடைய இறை நம்பிக்கை வேறையாக இருக்கலாம். ஏன் முன்னோர் அவனு தானப்பா? ஏன் அப்பனையும் தாத்தனையும் ரோட்டில் நிக்க வச்சு நீ செருப்புல அடிச்சா நான் பார்த்துட்டு போயிருவானா? அப்படித்தானே இது. என் முன்னோர்களின் நம்பிக்கை, என் முன்னோர்கள் இருந்து இன்னைக்கு வரைக்கும் வணங்கக்கூடிய அந்த நூத்தி இருபது கோடி மக்களுடைய நம்பிக்கையை ராமன் பைத்தியக்காரன் நீ சொல்லிட்டு போனா vairamuthu செருப்புகள்ட்ட அடிக்க வேண்டாம். இந்து மக்களுக்கு அந்த ரோஷம் வேணாம், உணர்வு வேணாம். எதுவும் இல்லாமல் உணர்வு இல்லாத ஒரு சமூகமா இருந்தால் எப்படிங்க உருப்படும்? எப்படி உருப்படுங்க? அதனால இது உண்மையிலுமே இந்துக்கள் சிந்திக்கணும். கஷ்டமா இருக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது திரும்ப திரும்ப எங்களை போன்றவர்களே குரல் கொடுக்கிறோம். இது வலிமை வாய்ந்த ஒரு இந்துக்களின் குரலாக வரணும். இந்த vairamuthu போன்ற அயோக்கியர்களை இந்த சமூகத்திலிருந்து புறக்கணிக்கணும்.
ஓகே, அப்படியே நம்ம தேசிய அரசியலை பார்த்தோம்னா இன்னைக்கு rahul gandhi கிட்டத்தட்ட கைது பண்ணியிருக்காங்க.
ஓட் சோர் நடந்திருக்கீங்க அப்படின்லாம் குறிப்பிட்டாரு. குறிப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, பீகார்ல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க, புதுசா ஒரு அறுபது லட்சம் வாக்காளர்களை இணைச்சிருக்காங்க, இதுல ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இவிஎம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா இங்க பாஜக ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. உங்களுடைய பார்வை என்ன?
நான் rahul gandhiக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இவிஎம் இல்லைன்னா பாஜக ஆட்சி வராது அப்படின்றாரு. இப்போ இவிஎம்ஐ வைத்து தான் தெலுங்கானால congress வெற்றி பெற்றது. தெலுங்கானால அவங்க ஆட்சியை கலைச்சிரட்டும், இவிஎம் வேண்டாம், நாங்கள் வந்து இனி ஓட்டு போடுற தாளில் வந்துருவோம் அப்படின்னு வைக்கட்டும். ஹிமாச்சலில் அவர்கள் வந்து congress ஜெயிச்சது இவிஎம்ஐ வச்சு தான், அவங்க அங்கே ஆட்சியை கலைச்சிரட்டும். அதே மாதிரி congress கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் கூட என்ன செஞ்சிருக்கிறாரு, rahul gandhiக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறார். அதனால திமுக ஆட்சி இன்னைக்கே கூட நீங்க கலைச்சிருங்க, நாங்கள் இவிஎம் நம்பலன்னு சொல்லுங்க. இங்கே மேற்கு வங்கத்தில் மம்தா அவர்கள் அதே மாதிரி ஆட்சியை கலைச்சிடணும். இப்படி நீங்கள் ஒரு பத்து மாநிலத்தில் எல்லாரும் ஆட்சியை கலைச்சிருங்க. முதல்ல இங்கே தேர்தல் வைப்போம், இவிஎம் வேண்டாம், ஒரு பொதுவான ஒரு முடிவுக்கு வந்து வாக்குச்சீட்டில் வைப்போம். நீங்கள் தயாரா ஆட்சியை கலைப்பீங்களா நீங்கள்? அது என்னங்க, நீங்கள் வெற்றி பெற்றால் மட்டும் அந்த இவிஎம் நல்லா வேலை செய்யும், பாஜக வெற்றி பெற்றால் அந்த இவிஎம்ல குளறுபடி. சரி, நான் கேட்குறேன், இவிஎம்ல குளறுபடின்ட்டு நீங்க வந்து இப்போ இந்த இதெல்லாம் போட்டு தரையெல்லாம் போட்டு இப்படி இருக்கிறது அப்படி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இவ்வளவு வியாக்கியானம் பேசுற rahul gandhi ஏன் நீதிமன்றத்துக்கு போல, ஏன் போய் வழக்கு தொடுக்கல? உங்கள்கிட்ட தான் ஆதாரம் இருக்குல்ல. பெங்களூர்ல பர்டிகுலர் இந்த பார்லிமெண்ட் தொகுதியில இன்ன இடத்துல இன்ன தவறு நடந்துன்னு சொல்றவர்கள் ஏன் நீதிமன்றம் போல? நீங்க மக்கள் மத்தியிலையும் மீடியா மத்தியிலையும் பேசக்கூடியவர்கள் ஏன் போகலைன்னா அங்க அவன் ஆதாரம் கேட்பான், நீ சொல்ற ஆதாரம் பொய்ன்னு சொல்லுவான். வழக்கம் போல மூணு வாட்டி மன்னிப்பு கேட்டார்ல, வீர சாவர்கரை வந்து தப்பா பேசி rahul gandhi மன்னிப்பு கேட்டாரா இல்லையா? modi என்பதை வந்து அது ஒரு திருடனுக்கு அடையாளம்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாரா இல்லையா? அதே மாதிரி சௌக்கிஜார் சோர் ஹேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாரா இல்லையா? இப்படிலாம் மன்னிப்பு கேட்டவர் நாலாவது ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்கு பயந்துக்கிட்டு வெளியில வந்து சீன் போடுறாரு. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் காண போயிட்டாங்க, ஏன் இருபத்தோரு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, செத்து போனவன் இன்னொரு ஓட்டு போடுவானா? நான் கேட்கிறேன்.
இல்லை, என்ன என்ன குறிப்பிட்டு கேட்கிறாருன்னா, உச்சநீதிமன்றத்தில் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் யாரை நீக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இதையுமே குறிப்பிட்டு கேட்கிறாரு. ஸோ இதுல எங்கே ஜனநாயகம் இருக்கு, ஏன் குறிப்பிட மாட்டாங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க, உங்கள்ட்ட ஆதாரம் தான் சொல்லுங்க.
நீதிமன்றத்துல சொல்லலையே தவிர வாக்காளருடைய பட்டியல் என்பது பீகார் மாநிலத்தில் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டாச்சு. எல்லார் கையிலும் வாக்காளர் பட்டியல் இருக்கிறது. அதுல நீங்க சரி பாருங்க, அதுல உங்க பேர் இருக்கா இல்லையான்னு பாருங்க. அதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்துருக்குறாங்க. அந்த நாட்களுக்குள்ள நீங்க போய் மீண்டும் உங்களுடைய பெயரை ஆதாரத்தின் அடிப்படையில் பதிவு செய்யலாம். அதுல எல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து தெளிவா சொல்லி இருக்கிறது. அதுக்காக நீங்க சொன்ன ஆதாரே வேண்டாம் அப்படி வேண்டான்றது இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது. ஆதார்ல இருந்து நீங்க இருக்கக்கூடிய ரேஷன் கார்டுல இருந்து இந்த தேர்தலுக்கு இதுக்கு எடுத்துக்கிடலாம், இதை வந்து அனுமதிக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொல்லிருச்சு. அப்ப அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இல்லை அப்படின்னு சொன்னா அதில் இருபத்தோரு லட்சம் பேர் செத்து போயிட்டான், இல்லாதவன் இல்லை என்று தான் தேர்தல் ஆணையம் சொல்லும். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தாறு லட்சம் பேர் வேறு மாநிலத்துக்கு போயிட்டான், அவன் அங்கேயே போய் நிரந்தரமா இருந்துட்டான். வேறு மாநிலத்தில் போனவன் மீண்டும் ஓட்டு போறதுக்காக இவ்வளவு தூரம் கொண்டுட்டு வர முடியாது. அவன் அவன் அந்தந்த மாநிலத்தில் ஓட்டு போட போறான். ஒரு ஓட்டுக்காக பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தமிழ்நாட்டில இருந்து பீகார் போயிட்டு திரும்பி ஒரு ஒரு கூலி தொழிலாளி வர முடியாதுல்ல. அதே மாதிரி மிச்சம் இருக்கிற ஆட்கள் யாருன்னா ஒரே பேர்ல ரெண்டு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, ஒரே தொகுதியில அல்லது பக்கத்து பக்கத்து தொகுதிக்கு ரெண்டு வாக்காளர் அடையாள அட்டை இருக்குன்னா அதை சீர்படுத்தணும். இவ்வளவுதாங்க நான் கேட்கிறேன். உண்மையாகவே எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை தப்புன்னு நினைச்சிருந்தா ஏதாவது ஒரு கட்சியாவது ஆதாரத்தோடு விமர்சனம் பண்ணியிருக்கணும். பீகார்ல ஏதாவது ஒரு கட்சியாவது இதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போனதா, இது தவறுன்னு தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணதா? இல்லை. இன்றைய தேதி வரை காங்கிரசும் அறிவுபூர்வமாக ஆதாரபூர்வமா நீதிமன்றத்துக்கு போகலன்னும் பொழுது பீகார்ல பாஜக மிகப்பெரிய பெரும்பான்மையில் வெல்ல போகிறது, அங்கு பாஜகவுடைய ஆட்சி நிகழப்போகிறது. இந்த பயம் தொடர்ந்து பல்வேறு தோல்விகளை தொண்ணூத்தஞ்சு முறை சந்தித்திருக்கிற rahul gandhi க்கு தொண்ணூத்தி ஆறாவது தோல்வி பீகாரில் காத்திருக்கிறது. அந்த பதட்டத்துல உளர்றாரு, வழக்கம் போல பொய் சொல்லுவாரு, அந்த மாதிரி பொய்யை சொல்லுகிறார். இப்படித்தான் சொன்னார், மகாராஷ்டிரா நாங்க தோத்ததுக்கு காரணம் ஒரு கோடி பேரை புதுசா சேர்த்துட்டாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு கோடி தேர்தல், அது பொய்.
இல்ல, அதான் அதை தான் குறிப்பிடுறாரு.
தேர்தல் ஆணையம் அதுக்கும் விளக்கம் கொடுக்குது. முப்பத்தி மூணு லட்சம் பேர் தான் சேர்ந்திருக்கிறார்கள், ஒரு கோடியே பத்து லட்சம் இவர் சொன்னது பொய்ன்னு தேர்தல் ஆணையம் ரெக்கார்டை சொல்றாங்க. எங்க ஆவணத்தோடு தேர்தல் ஆணையம் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க. rahul gandhi சொல்ற பொய்யை வச்சுட்டு என் கேள்வி கேட்கிறீங்கன்னா, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான் தான் rahul gandhi. தோற்பதற்காகவே பிறந்து காங்கிரஸை மூழ்கடிப்பதில் rahul gandhi தலைவராக செயல்படுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல, கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் தான் இருக்கும் அந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்த இந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பு எழுப்புறாருல.
போன முறை இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது, இப்பதான் எடுத்திருக்கிறாங்க.
ம். அப்ப பீகார் எலெக்ஷனுக்காக நம்ம கொண்டு வரோமா?
இப்ப இருபத்தோரு லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதுல, அதுல இற இறந்து போன அவர்கள் லிஸ்ட் இருக்குல்ல, உயிரோடு ஒருத்தர் இருந்தானே, ஐயோ நான் உயிரோடு இருக்குன்னு போய் காட்டுங்க, காட்டுன்னா வேலை முடிஞ்சு போச்சு இல்ல.
ம்.
உயிரோடு இல்லாதவனு இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும். அது எப்ப சொன்னாதான் என்ன இருக்கு? அப்படி இருந்தால் இந்த பேர்ல இந்த ஊர்ல இருக்கிறாரு ஒரு பத்து பேரை காட்டினா கூட, ஓ தேர்தல் ஆணையம் ஏதோ உள்நோக்கத்தில் செய்கிறது, அல்ல இவங்க கதை சொல்றாங்கல்ல, மத்திய பாஜகவுடைய கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதுல ஒரு நியாயம் இருக்கும். ஒரு பத்து பேரை கூட நீ காட்டல, எந்த எதிர்கட்சியும் மறுப்பு தெரிவிக்கல, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல யாரும் பாதிக்கப்படல, இப்ப என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல வந்து இஸ்லாமியர்களை மட்டும் பொறுக்கி பொறுக்கி அவர்கள் நீக்குகிறார்கள். எந்த இஸ்லாமியர் நீக்கியிருக்காங்க? எத்தனை இஸ்லாமியர்கள் நீக்கினாங்க? ஒரு ஒரு ரெக்கார்டு கொடுங்க. நாங்க என்ன கேட்கிறோம், ஆதாரத்தோட பேசுப்பா. பொத்தாம் பொதுவா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படுகிறது, இந்த நாட்டின் இரண்டாவது குடிமக்களாக அவர்களை ஆக்க பார்க்கிறார்கள். நாங்க தெளிவா இருக்கோம், ஊடுருவல்காரர்கள் பங்களாதேஷ்ல இருந்தும் பாகிஸ்தான்ல இருந்தும் தவறான முறையில் ஊடுருவி இந்த மண்ணிற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்கள் துரத்தி அடிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இந்த மண்ணுக்குரியவர்கள் அல்ல, அவர்கள் பங்களாதேஷ்காரன், அவன் பாகிஸ்தானன் அப்படி பார்க்கணுமே தவிர அவனையே இஸ்லாமியன் பார்க்கணும். அப்படி பார்த்தா சவுதி அரேபியாவில் பங்களாதேஷ்காரன் போனா அனுமதிச்சிருவாங்களா?
இல்ல, தேஜஸ்வி யாதவ் இதோட தாண்டி இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா, எங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவருடைய ஓட்டு அவருடைய ஓட்டே அங்க இல்ல, நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறார் தேஜஸ்வி யாதவ்.
அதை தாங்க சொல்கிறேன். ஒரு ஒரு பெரிய அளவிற்கு ஒரு ஆய்வு செய்து தேர்தல் ஆணையம் நீக்கிறது இல்லைங்க. தேர்தல் ஆணையம் யாருடைய ரிப்போர்ட்டு கேட்குது? அந்த மாநிலத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சியர், அந்த மாநிலத்தில் இருக்கிற தாசில்தார், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய ஏஜென்ட்டுகள், இவங்க தான் நேரடியாக ஒவ்வொரு பூத்துக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு போய் ஆதாரத்தை எடுத்து வைக்கிறாங்களே தவிர தேர்தல் ஆணையமா இவங்களெல்லாம் நீக்கி விடுங்கன்னு சொல்லுது. அப்படி சொன்ன வெளியே உண்மை தெரிஞ்சிரும்ல. ஏங்க, அந்த பிஎல்ஏவில் யாரெல்லாம் செக்கிங்கு போகிறாங்களோ, ஒரு முஸ்லீம் இருக்கலாம், ஒரு கிறிஸ்துவன் இருக்கலாம், அவன் சொல்லிடலாம் பார்த்தீங்களா முஸ்லீம் ஓட்டெல்லாம் பறிக்கணும்னு எங்கள்கிட்டே சொல்கிறாங்க. அப்படி யாராவது சொன்னாங்களா? தேர்தல் ஆணையம் பீகாரில் உள்ள அந்த மக்களின் அரசு பொறுப்பில் உள்ள அதிகாரிகள், ஆசிரியர்கள் அவர்களை வச்சு கிடைக்கிற தகவலை வச்சு தானே வெளியிடுது. அதுல ஒன்று ரெண்டு தகவல் தவறாக இருக்கும் என்றால் அது நீங்கள் ஆவணத்தை காட்டினீங்கன்னா மீண்டும் உங்களுடைய பேர் சேர்க்க போகிறோம். தேஜஸ்வி கூட சொன்னாரு, என் பேர் வந்து இப்படி ஆயிடுச்சு, என் பேரே இல்லை. இல்லைன்னா சேர்த்துக்கோ, நீ தான் உயிரோடு இருக்கிறல்லப்பா, உன்கிட்ட தான் ஆதாரம் இருக்குல்ல, சேர்த்துக்கொள்ள வேண்டியதுதானே. இவ்வளவுதானே விஷயம். இதுக்கு ஏன் போய் மக்களை ஏமாத்தணும்? இதுக்கு ஏன் போய் அச்சத்தை விளைவிக்கணும்? பொய்யை சொல்லுவதால் நீங்கள் வந்து தேவையற்ற அச்சத்தை சிறுபான்மை மக்கள் மத்தியில் விதைப்பதால் பீகாருடைய தேர்தல் வெற்றியில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. பாஜக வெல்ல போகிறது. பதட்டத்திலே ராகுல் உளறிக் கொண்டிருக்கிறார்.
Okay sir, okay. இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பயந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Okay sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு Subscrib பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.